Power Trans Mobility Limited நிறுவனம் தயாரித்துள்ள இரண்டு விதமான இருசக்கர மின் வாகனங்களை அமைச்சர்கள் தா.மோ. அன்பரசன், மனோ தங்கராஜு ஆகியோர் சென்னையில் அறிமுகப்படுத்தினர். பவர் டிரான்ஸ் மொபிலிட்டி லிமிடெட் நிறுவனம் டியான் என்கிற பெயரில் பொலிவுற மின் வாகனங்களை தயாரித்து வருகிறது. இந்நிறுவனம் ஏற்கனவே ஏழு வித எலக்ட்ரிக் இருசக்கர வாகனங்களை சந்தைப்படுத்தியுள்ளது. தற்போது அகஸ்டா எஸ்பி, அகஸ்டா எச் ஆகிய இ ஸ்கூட்டர் வாகனங்களை தயாரித்துள்ளது. இரண்டு வாகனங்களும் நவீன தொழில்நுட்பத்துடன் அதிவேகத்தில் செல்லும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் அறிமுக விழா சென்னை ராயபுரத்தில் நடைபெற்றது. இதனை சிறு குறு நடுத்தர தொழில்துறை மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோர் அறிமுகப்படுத்தி புதிய ஷோரூமையும் திறந்து வைத்தனர்.
பவர் டிரான்ஸ் மொபிலிட்டி லிமிடெட் என்ற கம்பெனியானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவக்கப்பட்டு இன்று வரை பல வளர்ச்சிகளை பெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை நாங்கள் ஐந்து மாடல் ஸ்கூட்டர், ஒரு மோட்டார் பைக் லான்ச் பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டில் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இருக்கிறதுல நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு scooter, seven point five kilowatt power உள்ள ஒரு ஸ்கூட்டர் நாங்கள் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதோட பேர் அகஸ்டா எஸ்பி. அந்த வண்டிக்கு இன்னையிலிருந்து ஒரு சின்ன லான்ச்சிங் பெனிஃபிட்டும் கொடுக்குறோம். ஒரு அப் டு டுவெண்ட்டி தௌசண்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். இன்னொரு வண்டி வந்து அஸ்ட்ராங்கிற வண்டி பண்ணியிருக்கோம். அஸ்ட்ரா வண்டி வந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு போகக்கூடிய வண்டி. ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக ஒரு மூணு பேர் கூட நாலு பேர் கூட உட்கார அளவுக்கு நல்ல ஒரு பெரிய வண்டி.